முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. வளர்ச்சித் திட்டங்களும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் குடிநீர் பைப் லைன் திட்டப்பணிகளை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு ஆய்வு செய்தார். தாமிரபரணி ஆற்றில் உரைக்கிணறுகள் அமைக்கப்பட்டு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பைப் லைன் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் அறிவித்தபடி திருச்சி மாவட்டம் குமுளூர் வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் திறன் மேம்பாட்டு மையம் திறக்கப்பட்டது. அனைத்து விதமான விவசாய கருவிகள், இயந்திரங்கள் பயன்பாடு மற்றும் பாதுகாப்பு முறை ஆகியவை கிராமப்புற இளைஞர்களுக்கு இதன் மூலம் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், எஸ் வளர்மதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் விழுந்தமாவடியில் இருநூறு பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் திருமண நிதி உதவியை அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் வழங்கினார். திருமருகல் ஒன்றியம் பனங்குடியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய ரேஷன் அங்காடி கட்டடத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையினரின் பணிகள் குறித்து மாவட்ட அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் Thiru P Thangamani, doctor V Saroja ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நூற்று ஐம்பது பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை அமைச்சர்கள் வழங்கினர். தருமபுரி மாவட்டத்தில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அமைச்சர் திரு கே பி அன்பழகன் ஆய்வு மேற்கொண்டார். ஆறு பயனாளிகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் வேளாண் இடுபொருள், கருவிகள் மற்றும் மூன்று விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மானிய கடனுதவிகள் வழங்கப்பட்டன. தருமபுரி நகராட்சிக்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட சோடியம் மின் விளக்குகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டன. நெல்லை மாவட்டம் நெல்லையப்பர் கோவிலில் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தெப்பக்குள சீரமைப்பு பணிகள் உள்ளிட்டவற்றை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளை சார்பில் வியாபார கடன் மேளா நடைபெற்றது. இதில் நானூற்று முப்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஐந்து கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கடன் உதவிக்கான ஆணைகளை அமைச்சர்கள் திரு கே சி கருப்பண்ணன், திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கினர்.